Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண் பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம்.
புதுவை பெண்பிள்ளை ரகசியம். வார்த்தை 3. வள்ளல் பெரும் பசுக்கள் என்றேனோ வண்புதுவை கோதையைப் போலே. இவ்விடம் பசுக்கள் என்கிறது ஆச்சாரியர்களையும் அவர்கள் சந்ததிகளையும் ஆயிற்று. பசுக்கள் அற்பமான புற்களை மேய்வதும் ஜலத்தை பருகுவதுமே ஆனாலும் பிறருக்கு பாலையே உபகரிக்கும். அதுபோல ஆச்சாரியர்களும் முக்குணங்களோடு கூடிய சேத்தனர்க்கு தக்கபடி சொல்லியிருக்கும் அசார, அல்பசார, சார, சாரதர, சாரதமம் என்னும் சாஸ்திரங்களை கிரகித்து பசுக்கள் 4 துவாரங்களிலிருந்து பால் சொரியுமா போலே 4 வேதங்களை மூலமாக கொண்டு பால் போன்ற சாரதமமான சத்தானவற்றுக்கெல்லாம் சத்தான அர்த்தங்களையே உபகரித்தருளுவார்கள். பசு சரீர சுத்திக்காக பரிசுத்தமான பஞ்சகவ்யம் உபகரிக்குமா போலே ஆச்சாரியனும் ஆத்ம சுத்திக்காக அர்த்த பஞ்சக ஞானம் உபகரிக்கும். அர்த்த ஞானமாகிறது ஸ்வஸ்வரூபம் ஆத்மாவின் தன்மை, பரஸ்வரூபம் பரம்பொருளின் தன்மை, விரோதி ஸ்வரூபம் ஆத்மா பரம்பொருளை அடைவதற்கு தடையாக உள்ள விரோதிகளின் தன்மை, உபாயஸ்வரூபம் ஆத்மா பரம்பொருளை அடைவதற்கு வேண்டிய உபாயத்தின் தன்மை, புருஷார்த்த ஸ்வரூபம் பயனின் தன்மை என்னுமாம். பசுக்கள் உடம்பில் எல்லா லோகங்களும் தேவதைகளும் வியாபித்து இருக்குமென்று சாஸ்திரம் சொல்லுமா போலே எல்லா லோகங்களுக்கும் எல்லா தேவதைகளுக்கும் கொள்கலனாய் நாயகனாய் பஞ்ச பிரகாரங்களோடு கூடியவனாய் 108 திவ்ய தேசங்களிலும் பிரசித்தனாய் எழுந்தருளியிருக்கும் பரம்பொருள் ஆச்சாரியன் திருமேனியிலும் ஒவ்வொரு அவயத்திலும் எல்லா இடத்திலும் விருப்பத்தை பண்ணி எழுந்தருளி இருக்கும். உள்ளுரைப் பொருள்.
பசு பால் கறவாத போது குமுறி குமுறி கதருமா போலே ஆச்சாரியனும் கிரகிக்கும் அதிகாரிகள் கிடைக்காத போது குமுறி குமுறி பரம்பொருளை நினைத்து கூவிக்கொள்ளும் காலம் குறுகாதோ என கதறும். பசு கன்றுக்கு பால் சுரக்குமா போலே கறப்பவர்க்கும் சுரக்கும். அதுபோல ஆச்சாரியன் சிஷ்யர்களுக்கு அர்த்தம் சுரக்க விடுமா போலே தன்னை அடைந்த சம்சாரிகளுக்கும் அர்த்தங்களை சுரக்க விடும். பசுக்கள் என்கிறது நம்மாழ்வார் போன்ற ஆச்சாரியர்களை. சிஷ்யனை தேடிச் சென்று உபதேசாதிகளை அளித்த மணக்கால் நம்பியை போல்வாரை பெரும் பசுக்கள் என்கிறது. வள்ளல் பெரும் பசுக்கள் என்றது மற்றவர்களுக்காக தன்னை இட்டழியுமாறியும் தான் நரகத்திற்குச் சென்றாலும் மற்றவர்கள் மோட்சத்தை அடைய வேண்டும் என்ற கருத்து. பிறர் ஹிதத்தையே நலனையே கருதி ஆசைப்பட்டவர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறுமென்று பேசி வரும்பருத்த குணந்திகழ் கொண்டல் ராமானுசர் போல்வாரை. ஸ்ரீ கீதா சாயை. சிஷ்யஸ்தேஹம் சாத்திமாம் துவாம் பிரபன்னம் 2:7. நான் உனக்கு சிஷ்யன், உன்னை புகழாக பற்றின என்னை நல் மார்க்கத்தில் செல்லும்படி நியமனம் செய் என்று கேட்ட அர்ஜுனனுக்கு கீதை என்னும் நற்பாலை சுரந்தான் கீதாச்சாரியன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடியே, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடியே, நாங்கள் நம் பாவைக்கு சாட்சி நீராடினாள், நாங்கள் நம் பாவைக்கு சாட்சி நீராடினாள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முமாறி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முமாறி பெய்து, ஓங்கு பெரு நல்லூடுகயலுகள. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முமாறி பெய்து, ஓங்கு பெரும் சென்னல்லூடுகயலுகள. பூங்குவளை போதில் பொறிண்டு கண் படப்ப தேங்காதே புக்கு இருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். நீங்காத செல்வம் நிறைந்தலோரம் பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தலோரம் பாவாய்.